يا شفيع الورى سلام عليك، يا نبي الهدى سلام عليك، خاتم الأنبياء سلام عليك، سيد الأصفياء سلام عليك.
கண்ணியம் நிறைந்த அல்லாஹுவின் நல்லடியார்களே, அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் அவன்தான் எல்லாமுமாக இருக்கிறான். இல்லாமல் இருந்த நம்மை அவனுடைய உள்ளமையிலே அவனிலே நம்மை அவன்தான் காட்டிக் கொண்டிருக்கிறான். அவனுடைய உஜூத் அதில்தான் நாம் தரிபட்டு இருக்கிறோம். நமக்கென்று சுயமான தரிபாடு என்பதே கிடையாது. இது எப்படி சொல்லணும் அப்படின்னா, அல்லாஹ் அந்த பேரருளாளன், அந்த ரப்புல் ஆலமீன், அந்த ரப்ப ஜல்ல ஜலாலஹு நம்மை காட்டுவதற்காக வேண்டி அவன் தன்னையே கொடுத்து விட்டான். அல்லாஹு அக்பர். யாரு செய்வான்? நம்மை காட்டுவதற்கு அவன் தன்னையே கொடுத்து விட்டான் நமக்கு. அவனில்தான் நாம் காட்சி தருகிறோம். அல்லாஹு அக்பர். அவ்வளவு பெரிய கொடையாளன் அவன், பேரருளாளன் அந்த அல்லாஹ். அந்த அல்லாஹுக்கு எண்ண முடியாத குணப்பெயர்கள், தன்மை பெயர்கள் இருக்கிறது. அதுல ஒரு சில பெயர்கள் மிக முக்கியமான பெயர்கள். அல்லாஹ் அக்பர். இன்று பஜ்ருடைய தொழுகையில அல்லாஹ்வே நம்ம கூட இருந்து ஜாகிலாக இருந்த நம்மை, அபுக்கம் ஊமையாக இருந்த நம்மை நம்ம கூட இருந்து இன்னைக்கு ஒரு ஆயத்து ஓத வச்சான். சூரா ஆல இம்ரானினுடைய ஆரம்ப வரிகள். அதுல அல்லாஹ் நம்மை கேட்கும்படி உத்தரவு செய்கிறான். ரப்பனா இறைவா, லா துஸிக் குலூபனா பஅத இது ஹதைத்தனா. அல்லாஹ், இந்த சத்தியமான இஸ்லாமிய மார்க்கத்தை நீதான் உன்னிலே எங்களை காட்டிக் கொண்டிருக்கிறாய், நீதான் எங்களுடைய ஒவ்வொரு தேவைகளையும் எங்களுடன் இருந்து பூர்த்தி செய்து கொண்டிருக்கிறாய். எங்கேயோ இருந்து பூர்த்தி செய்யல ரப்பே, எங்க கூடவே இருந்து நீ பூர்த்தி செய்யற என்கிற இந்த உண்மை தத்துவத்தை எங்களுக்கு போதிக்கக்கூடிய லா இலாஹ இல்லல்லாஹ் முஹம்மது ரசூலுல்லாஹுடைய இந்த இஸ்லாமிய மார்க்கத்தை எங்களுக்கு ஏற்றுக்கொள்வதற்கு நீ தௌஃபீக்கு செஞ்சிட்ட அல்லாஹ். நாங்க கேட்கல அல்லாஹ், இந்த பேரின்பத்தை எங்களுக்கு நீ கேட்காமலேயே நீ கொடுத்துட்ட ரப்பே. இப்ப நாங்க உன்கிட்ட கெஞ்சுறோம் அல்லாஹ், அல்லாஹ் இதன் பிறகு எங்களுடைய உள்ளங்களை நீ மாற்றிடாத ரப்பே, எங்க உள்ளங்கள் வேறு பக்கம் போயிடக்கூடாது ரப்பே. கடைசி வரையிலும் உன்னை சந்திக்கிற வரையிலும் இந்த சத்திய மார்க்கத்திலேயே உன்னை ரப்பாக ஆக்கி வாழக்கூடிய இந்த வாழ்க்கையிலேயே நாங்கள் நிலைத்து இருக்க வேண்டும் ரப்பே அப்படின்னு அல்லாஹ் நம்மை கேட்கும்படி அவனே நமக்கு சொல்லி தருகிறான். அப்படி சொல்லிட்டு அல்லாஹ் இறுதியா ஒரு வார்த்தை சொல்லுவான். அதான் இன்னைக்கு பயானுடைய தலைப்பு. அல்லாஹ் சொல்லுவான், இன்னக்க நிச்சயமாக நீ அந்தல் வஹாப், நீ யார் தெரியுமா ரப்பே? நீ வஹாப். வஹாப் என்றால் என்ன தெரியுமா? அல்லாஹு அக்பர். இஸ்மும் மின் அஸ்மா இல்லாஹில் ஹுஸ்னா, அல்லாஹ்வினுடைய தன்மை பெயர்களில் ஒரு பெயர் வஹாப். வாவ் ஹே அலிஃப் பே, வஹாப். இப்ப அல்லாஹ் எங்களுக்கு நீ இஸ்லாத்தை கொடுத்துட்டே, கடைசி வரையிலும் நாங்க பாவம் செஞ்சிட்டாலோ எங்க மேல கோவப்பட்டு, அல்லது உனக்கு மாற்றமா நாங்க நடந்துட்டாலோ எங்க மேல கோவப்பட்டு எங்களை இந்த இஸ்லாத்தை விட்டு நீ வெளியாக்கிறாத அல்லா, எங்களை விரட்டிடாத அல்லா, கடைசி வரையிலும் இந்த மார்க்கத்திலேயே நீ எங்களை வச்சிரு அல்லா அப்படின்னு சொல்லிட்டு அல்லா, இன்னக்க அந்தல் வஹாப், நீ யார் தெரியுமா ரப்பே? நீ வஹாபாக இருக்கிறாய். வஹாப்னா என்ன பொருள் தெரியுமா? அல்லாஹ் அக்பர். நண்பர்களே, எல்லாரும் இந்த அஸ்மா ஓதுங்க, இந்த இஸ்மா ஓதி அல்லாட்ட கேளுங்க. வஹாப் என்றால் என்ன பொருள் தெரியுமா? எந்த பிரதியையும் எதிர்பார்க்காமல் கொடை கொடுக்கக்கூடியவன். அல்லாஹ் அக்பர். நீ நன்மை செஞ்சா உனக்கு நான் சொர்க்கம் தருவேன், நீ தொழுதா அதன் பிறகு நீ துவா செஞ்சா உன் துவாவை ஏத்துக்கிருவேன், நீ ஒரு 10 தடவை செலவாத்து ஓதுனீண்டா உனக்கு நான் இதை கொடுப்பேன். இப்படி எதுவுமே இல்லை. நீ ஒண்ணுமே செய்யலண்டாலும் நான் கொடுப்பேன். அல்லாஹ் அக்பர். அந்த பெயர் தான் வஹாப். வஹாப் என்றால் எதையும் எதிர்பார்க்காமல் அவனுடைய பிச்சை, கருணை. சாப்பிட்டுக்க போ, பொழைச்சிக்க போ, வாழ்ந்துக்க போ. அல்லாஹ் அக்பர். அதனால தான் அல்லாஹ் அல்லாஹ் எங்களை நீ இஸ்லாத்திலேயே தரிப்படுத்திரு அப்படின்னு கேட்க நமக்கு கற்றுத்தந்த அல்லாஹ், நீ என்னை கடைசியா வஹாபுன்னு கூப்பிட்டுருப்பா என்னைய. ஏன் தெரியுமா? நீ ஒழுங்கா இஸ்லாத்துல அமல் செய்ய மாட்டே, நான் சொன்னபடியெல்லாம் நீ நடந்துக்க மாட்ட, உன்னை பத்தி எனக்கு தெரியும், நீ அநியாயக்காரன் அக்கிரமக்காரன் தெரியும் எனக்கு, நீ எனக்கு மாற்றம் செய்வாய், என்னை நீ வருத்தப்படுத்துவாய், என்னை நீ நோவினை செய்வாய். அப்ப என்ன கோபம் வந்துடும், கோபம் வந்து உன்னை இஸ்லாத்தை விட்டு வெளியாக்கி. அதனால என்னை நீ வஹாபுன்னு கூப்பிட்டு கடைசியா. இதை யாரு சொல்லித் தர்றா? அரே அவனே தான் சொல்லித்தர்றான். இன்னக்க அந்தல் வஹாப், அல்லாஹ் நீ வஹாபாக இருக்கிறாய். அதனால நாங்க ஒண்ணுமே செய்யலண்டாலும் கூட எங்களை நீ இஸ்லாத்திலேயே வச்சிரல்ல, நாங்க உனக்கு மாறு செஞ்சிருவோம் தான், உன்னை வருத்தப்படுத்திடுவோம் தான். நீ வஹாபா இருக்கிற, நீ தான் எதை எதிர்பார்க்க மாட்டீல, எங்களுக்கு பிச்சையா உன்னுடைய கருணையா இந்த மார்க்கத்தில் எங்களை நீ வச்சிரல்லா. அல்லாஹு அக்பர். எல்லா மாதிரி கருணை பாருங்க அல்லாஹ்வுக்கு. நீ இப்படியெல்லாம் செஞ்சிருவ, உடனே இஸ்லாத்தை விட்டு வெளியாக்க வேண்டி வந்துடும், நீ இழந்து போயிருவ, இரு உலகத்தை இழந்து தோத்து போயிருவ, நீ பர்பாதா போயிருவ.
அதனால என்னை முடிக்கக்குள்ள இன்னக்க அந்தல் வஹாபுன்னு சொல்லிடு. நீ என்னை வஹாபுன்னு கூப்பிட்டுட்டீங்கன்னா எல்லாத்தையும் என்னை மறந்துடுவ, நீ செஞ்சதை பூரா மறந்துடி, ஒண்ணுமே செய்யலன்னாலும் கூட உன்னை இந்த மார்க்கத்திலேயே வச்சு உன்னை சந்தோஷமா வச்சு உன்னை மூத்தாக்கிடுவான். அல்லாஹு அக்பர். நண்பர்களே, எனவே அல்லாஹுவை நாம் அழைக்கக்கூடிய எத்தனையோ அஸ்மாக்கள் இருக்கிறது. அதுல மிக முக்கியமான ஒரு இஸ்மு யா வஹாப், யா வஹாப். எந்த பிரதியையும் எதிர்பார்க்காமல் எங்களுக்கு பிச்சை கொடுக்கக்கூடியவனே யா வஹாப், யா வஹாப், யா வஹாப் என்று அல்லாஹுவை நாம் அழைத்து கொண்டே இருக்க வேண்டும். நண்பர்களே, இதுல இன்னொரு செய்தி என்ன தெரியுமா? இந்த வஹாபுங்கிற இஸ்முல நம்ம விளங்க வேண்டிய இன்னொரு செய்தி என்ன தெரியுமா? இன்னைக்கு நமக்கு வாழ்க்கை வந்திருக்கு, அல்லாஹ் நமக்கு காசு பணங்களை கொடுத்துருக்கான், சொந்த ஊடு கொடுத்துருக்கான், வாகனம் கொடுத்துருக்கான், பிள்ளைகள் கொடுத்துருக்கான். அல்ஹம்துலில்லாஹ், நம்ம நிம்மதியா இருக்கிறோம். இந்த வஹாபுங்கிற வார்த்தை இப்ப நமக்கு என்ன தெரியுமா பாடம் சொல்லி தருது? இது எதுவுமே நீயாக தேடி கொண்டது அல்ல. உன்னுடைய உழைப்பிற்கு பகரமாகவோ, நீ படிச்ச படிப்புக்கு பகரமாகவோ, நீ பார்த்த வேலைக்கு பகரமாகவோ, நீ வச்சிருக்க கடைக்கு பகரமாகவோ இந்த வாழ்க்கை உனக்கு கிடைக்கலப்பா. இது என்னுடைய பிச்சை, என்னுடைய பசுலோ கரம். ஏன் நான் வஹாபா இருக்கிறேன். நீ ஒண்ணுமே செய்யலன்றாலும் இந்த வாழ்வை உனக்கு நான் கொடுத்திருப்பேன். நீ ஒண்ணுமே படிக்காம கையெழுத்து கூட போட தெரியாத கை நாட்டாக இருந்தாலும் இந்த வாழ்வை உனக்கு நான் தந்திருப்பேன். காரணம், நான் வஹாப், எதையும் எதிர்பார்க்காமல் கொடுக்கக்கூடியவன். நண்பர்களே, அப்ப இந்த பாடமும் இந்த வஹாப் என்கிற இஸ்மிலே ஒளிந்திருக்கிறது. இந்த வாழ்வு, இந்த வளம், இந்த நிம்மதி, இந்த மகிழ்ச்சி, இந்த செல்வங்கள், இந்த காரு, இந்த பங்களா, இந்த மனைவி, இந்த பிள்ளைகள் எல்லாமும் ரப்பே நீ கொடுத்தது. எதுக்கு கொடுத்த? எதையும் வாங்காம எதையும் எதிர்பார்க்காமல் பிச்சையா நீ கொடுத்த ரப்பே யா வஹாப். இந்த உணர்வை கொண்டு வந்தும் அல்லாஹ்வை கூப்பிட வேண்டும். யா வஹாப், யா வஹாப், யா வஹாப் என்று அந்த வஹாபை நாம் அழைப்போம். அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் இந்த அழைப்பை நம்மிலிருந்து மட்டுமல்லாமல் அவனுடைய ஒட்டுமொத்த அடியார்களிலிருந்தும் இந்த அழைப்பை அல்லாஹ் ஏற்றுக்கொள்வானாக. இந்த அழைப்பிற்கான பதிலை, இந்த அழைப்பிற்காக அவன் தரக்கூடிய அந்த பிச்சையை, வெகுமதியை அல்லாஹ் அவனுடைய ஒட்டுமொத்த அடியார்களுக்கு பங்கிட்டு தருவானாக என்று அந்த வஹாபிடத்திலே கெஞ்சுவோம். அந்த வஹாப் நம்முடைய துவாவை கபூல் செய்வானாக. பிஹக்கி லா இலாஹ இல்லல்லாஹ் முஹம்மது ரசூலுல்லாஹ். யா ரப்பு முர்ஷிதி ஃபைசி. சுப்ஹானல்லாஹி வ பிஹம்திஹி. சுப்ஹானக்கல்லாஹும்ம வ பிஹம்திக, நஷ்ஹது அன் லா இலாஹ இல்லா அன்த நஸ்தக்ஃபிருக வ நத்தூபு இலைக்.
إلا أنت نستغفرك وأتوب إليك. سبحان ربك رب العزة عما يصفون والسلام على المرسلين الحمد لله رب العالمين.
சுப்ஹான ரப்பிக ரப்பில் இஸ்ஸத்தி அம்மா யசிஃபூன் வ ஸலாமுன் அலல் முர்சலீன். அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.
صلى الله.